திருபுவனத்தில் போலீசாரால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் இல்லத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அஜித்குமார் இல்லத்திற்கு எடப்பாடி பழனிசாமி வருகை தந்திருக்கிறார். அஜித்குமார் குடும்பத்தினரை எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புரத்தில் போலீசாரால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் வீட்டிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை புரிந்திருக்கிறார். அவரது இல்லத்தில் இருக்கக்கூடிய அவரது உருவப்படத்திற்கு எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் இருக்கக்கூடிய போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிற அஜித்குமாரினுடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். வருகை தந்த அவர் அவருடைய புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை மற்றும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதே சமயம் அவர்களுடைய தாய் மற்றும் தம்பியை சந்தித்து தனது ஆதங்கத்தையும் ஆறுதலையும் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்பதாகவே அவர் சென்னையிலிருந்து காணொலி காட்சியின் மூலமாக அந்த இல்லத்தாரோடு பேசியிருந்தார். அப்பொழுது எந்த விதத்திலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஒரு மகனுடைய இழப்பு என்னவென்று எனக்கு நன்றாக தெரிகிறது, எனது இதயம் வலிக்கிறது, அதே காரணத்தினால் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயம் அதிமுக மற்றும் இந்த எடப்பாடி பழனிசாமி என்றும் உங்களுடன் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லியிருந்தார். இதனை அடுத்துத்தான் அவர் தற்சமயம் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய பொழுது மதுரை மாவட்டம் திருப்புவனம் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். வருகை தந்த அவர் அந்த குடும்பத்தை சந்தித்து கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் தனது அதிமுகவின் கூடிய சார்பாக ஐந்து லட்சம் ரூபாய் நிதியாக கொடுத்திருக்கிறார். நிதியாக கொடுத்து சில நிமிடங்கள் அவரோடு கலந்துரையாடி இருக்கிறார். அவர்கள் சொன்ன கருத்துக்களையும் உற்று நோக்கி இருக்கிறார். அதே போல அந்த தாய் மற்றும் தம்பியிடம் நாங்கள் எந்த விதத்திலும் இதை விடமாட்டோம், நிச்சயமாக நீதிக்கு முன் நிறுத்தி உரிய குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவோம் என்ற வாக்குறுதியையும் வழங்கியிருக்கிறார் அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இன்னும் சிறிது நிமிடத்தில் செய்தியாளர்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கு என்று கருதப்படுகிறது. சந்திக்கிற பொழுது என்னென்ன விதமான கருத்துக்களை தெரிவிப்பார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். சரவணன்.
நன்றி மதிவாணன்.
அனைத்து ஊடகங்களும் பத்திரிகைகளும் வணக்கம். இன்றைய தினம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு எழுச்சி பயணம் மேற்கொள்கின்ற பொழுது சிவகங்கை மாவட்டத்துக்கு வருகின்ற பொழுது திரு அஜித்கும் மறைந்த அஜித்குமார் அவர் வீட்டுக்கு சென்று அவர் தாயாரை சந்தித்து ஆறுதல் கூறுவதாக நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மாடப்புரம் கோயில் மடப்புரம் கோயில் காவலாளி மறைந்த அஜித்குமார் அவருடைய வீட்டிற்கு வந்து தாயாரை சந்தித்து அவருடைய சகோதரி சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளோம். இது மிகுந்த வேதனைக்கும் வருத்தத்திற்கும் கண்டனத்துக்கும் உரியது. இன்றைக்கு காவல்துறை மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அவர்களால் இன்றைய தினம் விலை மதிக்க முடியாத ஒரு உயிரை இழந்திருக்கின்றோம் என்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நகை மாயமானதாக புகார் அளிக்கப்பட்டு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இது குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு அந்த விசாரணையில் மறைந்த அஜித்குமார் தாக்கப்பட்டு இறந்திருப்பதாக செய்திகள். இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று இது குறித்து நான் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கின்றேன். தொடர்ந்து அஜித்குமார் குடும்பத்தினர் தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அறிவிச்சவர் செந்தில்நாதன் அவர்களும் எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவர்களோடு இணைந்து மறைந்த அஜித்குமார் நீதி கிடைக்கின்ற விதமாக போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் வேறு வழியின்றி இந்த அரசு இந்த அஜித்குமார் விசாரணையின் போது தாக்கப்பட்ட காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய வழக்கறிஞர் மாரிஸ்குமார் என்பவர் இது குறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடர்ந்தார். அதோடு மதுரை உயர்நீதிமன்றமும் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து விசாரிக்கின்ற பொழுது ஒரு குடிமகனை அரசே உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்துவிட்டது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மறைந்த அஜித்குமாருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே போராட்டம் நடைபெற்றது. ஆகவேதான் இன்றைய தினம் இந்த அரசு வேறு வழியின்றி பல காவல்துறை காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செஞ்சு இன்றைக்கு சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றனர்.
சார், தமிழ்நாட்டில்
ஆனா இதில் ஒரு சம்பவம் என்னவென்றால், இது காவலர்களாக இவ்வளவு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று சொல்லுகின்ற பொழுது ஐயம் ஏற்படுகின்றது, சந்தேகம் ஏற்படுகின்றது. என்று சொன்னால் காவல்துறை சம்பந்தப்பட்ட இந்த விசாரணை போது ஈடுபட்டுள்ள காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளுக்கு, காவலர்களுக்கு ஏதோ ஒரு பகுதியிலிருந்து மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் அவர்கள் இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தியிருக்கார் என்று பரவலான செய்திகள். அது மட்டுமல்ல, அஜித்குமாருடைய உடற்கூறு ஆய்வில் பார்க்கும்போது நாற்பத்தி நாலு இடங்களில் அவர்கள் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருப்பதாக அந்த மருத்துவ அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் அவர் இறந்தார் என்றும் வெளியாகியிருக்கின்றது அந்த அறிக்கையின்படி. ஆகவே முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் ஏற்க வேண்டும்.
ஐயா,
இன்றைக்கு இந்த அரசாங்கம் சரியான முறையிலே இந்த வழக்கை விசாரிக்கப்பட்டிருந்தால் விலை மதிக்க முடியாத ஒரு உயிரை இழந்திருக்க மாட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
வழக்கு பதிவு செய்யாமலேயே ஒருவரை அழைத்துச் சென்று மிருகத்தனமாக தாக்கி அந்த வழக்கை மறைக்க இந்த அரசு ஏராளமான வேலைகளை பார்த்திருக்கிறார்கள்.
சார், முதல்வர்
சிசிடிவி காட்சிகள் வெளியான பிறகுதான் இந்த உண்மை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதன் பிறகு சஸ்பெண்ட் செய்யப்படுகிறது. நேற்றைய தினம் நெல்லையிலே ஒரு எழுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டியை மிதித்தே கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி ஐயா பாக்குறீங்க?
இந்த அரசாங்கம் எப்பொழுது பதவியேற்றதோ அப்பொழுது சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், சம்பவம் நடைபெற்று விட்டது. இது அரசாங்கத்துக்கும் தெரியும், காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தெரியும். உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி இதில் ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இதை நீத்து போக, இந்த வழக்கை நீத்து போவதற்கான நடவடிக்கை மேற்கொண்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்த செய்து அந்த மறைந்த அஜித்குமார் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டம் நடத்த காரணத்தினால தான் வேற வழி இல்லாமல் சிபிஐக்கு இவர்கள் அந்த வழக்கை ஒப்படைத்திருக்கின்றார்கள்.
சார் தமிழ்நாட்டில் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத்து அதிகமாக அந்த நான்கு ஆண்டுகள் இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் வந்து இந்த ஆணவ படுகொலைன்றதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில், நெல்லையில கூட பார்த்தீங்கன்னா
இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்குது.
பொதுவாக இருக்கு.
இன்றைக்கு கொலை, கொள்ளை, திருட்டு நடக்காத நாளே இல்லை.
ஐம்பதுக்கு
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று தினம் ஒரு மாணவன், இரண்டு மாணவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை அடிப்படையில் ஒரு மாணவன் இருசக்கர வாகனத்தில் செல்கின்ற பொழுது அவரை காரை மோதி அவரை வந்து கொலை செய்ததாக பத்திரிகை செய்தி. ஆக தினந்தோறும் நடந்துட்டு இருக்குது, ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல. இன்றைக்கு அந்த காலத்தில் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு உங்களுடைய தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் தங்க நிலவரம் என்ன, வெள்ளி நிலவரம் என்ன அப்படித்தான் வந்துட்டு இருந்தது. இப்ப கொலை நிலவரம் என்ன, கொலை பட்டியல் நிலவரம் என்ன அப்படிதான் அறிவிப்பு வருது, தொலைக்காட்சியுடைய செய்தி வருகிறது. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கெட்டு விட்டது.
ஆணவ படுகொலை அதிகமா இருக்கு.
இன்றைக்கு இருபது ஆவண ஆணவ படுகொலை நடந்ததாக எங்களுக்கு கிடைத்த தகவல்படி இருபது ஆணவ படுகொலை நடந்திருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்கு.
அஜித்குமார் குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலை வாய்ப்பும் சரியில்லை, கொடுக்கப்பட்ட இடமும் வந்து ரொம்ப தொலை தூரத்துல கொடுத்திருக்காங்க, அவங்க குடும்பத்துல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஐயா இப்ப
அதை பத்தி
அவர் வழக்கு செய்வதே வேண்டாம் விருப்பதான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வேற வழி இல்லாம இன்றைக்கு மக்களிடத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு, ஊடகம் பத்திரிகைக்கும் இது வெளியில் வந்து விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது உண்மைத்தன்மையை அறிய வேண்டும், இது குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டது. அதற்கு மேலாக உயர்நீதிமன்றமும் கண்டித்து விட்டது. இதையெல்லாம் கருத்திலே கொண்டு வேறு வழி இல்லாம தான் சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆகவே ஆரம்பத்திலிருந்து நீங்க பார்க்கின்ற பொழுது இந்த அரசு இந்த வழக்கில் எந்தவித அக்கறையும் செலுத்தவில்லை என்பதுதான் தெரிகிறது. அதனாலதான் வேண்டா வெறுப்பா ஒரு வேலை கொடுத்து அதுக்கு ஒரு நிதி கொடுத்திருக்கிறாங்க.
அதிமுக ஆட்சிக்கு வந்தா திரும்ப வேலை.
நிச்சயமா அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவள் விரும்பிய இடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே அவள் விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும்.
ஐயா ஒரு ஐயா
சார், உங்க பயணத்தை உங்க
இப்பொழுது கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னும் ஒரு மூன்று நாள்ல அது செக்கா கொடுக்கணும், கேஷா கொடுக்க முடியாது சட்ட ரீதியா. அதனால எங்களுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி, எங்களுடைய கட்சியினுடைய விதிகளின்படி அந்த குடும்பத்திற்கு எங்களுடைய மாவட்ட செயலர் மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும்.
சார், டிஎம்கே ஐடி சார்பாக ஒரு பிரச்சனை இப்போ சொல்லியிருக்காங்க. உங்களை சிவகங்கை மாவட்டத்தில் வரவேற்றிருக்காங்க. கீழடியில் அந்த பூனல்ல போட்டுட்டு ஒரு வீடியோ ஏஐ வீடியோ விட்டுருந்தாங்க. அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழடி இப்போ வந்து தமிழர் நாகரிகம் உருவாக்க ஆரிய நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க, திணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அதை நான் அங்க பேசுறேன். நான் அங்க கீழடிக்கு தான் போறேன், கீழடிக்கு தான் போறேன். அங்க வாங்க, அதுக்கு உண்டான பதில் சரியான பதில் தரப்படும்.
சார் உங்க பயணங்கள்ல வந்து மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு?
இன்னைக்கு இந்த இடத்துல வேண்டாம், இது வந்து ஒரு துயரமான சம்பவம் நடந்த இடம்.
ஓகே.
இதுல இத அளவோட நாம் நிறுத்திக்கலாம். கீழடியில கீழடிக்கு வாங்க, அங்கதான் போறேன். அங்க வந்து உங்களுடைய கேள்வி கேளுங்க, என்னுடைய பதில் சரியா தெரியும்.
சார் சார் டிஆர்பி ராஜா உங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார். கேஸ் சிலிண்டரை பத்தி.
திமுக ஆட்சி எப்போது ஆட்சிக்கு வந்ததோ திமுக அப்போதே சட்டம் ஒழுங்கு செத்து போய்விட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் அதிமுகவின் அழுத்தம் காரணமாகவே அஜித்குமார் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதாகவும் தமிழக அரசே இதற்கு முழு பொறுப்பினை ஏற்க வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார்.